ஒன் பிஹெச் இருபத்தஞ்சு லட்ச ரூபால இருந்து டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபால இருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இங்கே ஏழு வீடு பார்த்தீங்கன்னா வந்து ரெடி டு மூவ்ல பார்த்தீங்கன்னா வந்து வீடு இங்கே அவைலபிள் இருக்குங்க. வந்து ஒரு லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக இங்கே உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடச்சிரும். பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஆதார், பேன், பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுத்து தாராளமாக உங்களுடைய சிபிலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து பேலன்ஸ் லோனும் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க.
பதினாறு ஏக்கர் பரப்பளவுக்கு முந்நூற்றி ஐம்பது பிளாட்டுகள் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க.
நீங்கள் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணுறீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி முப்பத்தி மூணு அடியில் தார் ரோடுங்க. சோலார் எல்இடி ஸ்ட்ரீட் லைட் கொடுக்குறோம். பார்க் வந்து மூணு விதமான பார்க் கொடுக்குறோம்.
ஓகே
ஜிம்மு கொடுக்குறோம். வந்து கன்வென்ஷன் ஹால் கட்டி தரோங்க.
okay okay
swimming pool தனி இடம் ஒதுக்கி இருக்கோம். ஸ்விம்மிங் pool தனியாக கட்டித்தரோம். L and T Kaveri drinking water line ப்ரைவேட்டாக நாங்கள் எடுத்திருக்கோங்க. government water line தனியாக கொடுத்துருக்காங்க.
okay okay ஃப்ரண்ட்லேயே சிசிடிவி கேமரா வந்து இருக்குது.
இது போல் சைட் வந்து அமைஞ்சிருக்க பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவேஸ் ஒட்டியே வந்துடும்.
ம்
இருபத்தி நாலு மணி போக்குவரத்து வசதி கொண்ட ப்ராஜெக்டாக இருக்குங்க.
இன்னொரு டூ பிஹெச்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கார்னர் பிளாட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து நாலு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கறதுக்கே பெரிய வில்லா சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடுமே பில்லர் போட்டிருக்கீங்க.
எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கோங்க.
ஸோ எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே டாப் கிரேட் குவாலிட்டி.
இது ஹாலா இல்லை மாலான்னு சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த மாதிரி வந்து தாராளமாக கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு வந்து இங்கேயே வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். என்னென்ன காலேஜ் ஸ்கூல்ஸஸ் இருக்குங்க?
பக்கத்தில் வந்து Oxford matric higher secondary school ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குங்க.
ம் ஓகே
இது போக வந்து பார்த்தீங்கன்னா என்வி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது.
ஓகே
அதே என்வியோட மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது.
ஓகே
இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுங்க.
ம் நம்மளுடைய ஃபாலோவருக்காக என்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க?
மொத்தம் முந்நூற்றம்பது சைட்டு. முதல் புக் பண்ண கூட முதல் ஐம்பது பேர்த்துக்கு மட்டும் நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம், பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே
Tamil Vlogger மூலியமாக வீடியோ பார்த்துட்டு வந்து புக் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டு கன் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே. உடனே குடி வர்ற மாதிரி ஏழு வீடு பார்த்தீங்கன்னா வந்து சேலுக்கு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச் இருபத்தஞ்சு லட்ச ரூபால இருந்து டூ பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபால இருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இங்கே ஏழு வீடு பார்த்தீங்கன்னா வந்து ரெடி டு மூவ்ல பார்த்தீங்கன்னா வந்து வீடு இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஸோ இந்த வீடு சேலுக்கு இருக்குது, அந்த வீடு சேல் இருக்குது, பின்னாடி பார்த்துட்டு இருக்க அந்த ரெண்டு வீடு சேலுக்கு இருக்குது, அந்த வீடு ரெண்டு சேலுக்கு இருக்குங்க, பின்னாடி அங்கேயும் வீடு சேலுக்கு இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா நாளைக்கே வந்து பால் காய்ச்சி குடி இருக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வீடு ஜம்முன்னு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க.
ஸோ ஒன் இயருக்கு முன்னாடி ஒருக்கு வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த இடமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க.
கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க.
கம்ப்ளீட்டாக சோல்ட் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா யாருக்கு வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக வந்து சோல்ட் அவுட் ஆயிடுதுங்க. ஏன்னா வந்து நம்ம கரெக்டான வந்து விஷயத்தை வந்து உண்மையே ஓப்பனாக வந்து சொல்லிடுறோம். இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, அதாவது மெயின் ரோட்லேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, பக்கத்தில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்றதை என்ன சொல்கிறோமோ அதுதான் வந்து நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தாலும் வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட ஃபாலோவர் எல்லாருமே வந்து உடனே வாங்கிடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல என்னென்ன இருக்குது நியர்பை அப்படின்றத நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ ஏழை வீடு வந்து உடனே குடி வர்ற மாதிரி ரெடியாக வந்து இருக்குங்க. கையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்ச ரூபா இருந்தால் தாராளமாக இங்கே உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடச்சிருங்க. பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஆதார், பேன், பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுத்து தாராளமாக உங்களுடைய சிபிலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து பேலன்ஸ் லோனும் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. சார், நம்மளுடைய ப்ரொமோட் பிரைன்னு சொல்லிடுங்க.
வணக்கங்க. நம்ம கம்பெனி பேர் மருதம் ப்ராப்பர்ட்டிஸ். கடந்த ஏழு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எங்கள் கம்பெனியோட ஐம்பதாவது ப்ராஜெக்ட்.
ம் ஓகே, ஐம்பதாவது ப்ராஜெக்ட்டு பா.
ஆமாங்க.
ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி ஐம்பதாவது ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்காங்க. சைட்டு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. எத்தனை பிளாட் இருக்குங்க?
பதினாறு ஏக்கர் பரப்பளவுக்கு முந்நூற்றி ஐம்பது பிளாட்டுகள் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோங்க.
ஓகே
இப்போ இந்த ஏரியாவில் இல்லாத நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே
இதில் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் ரோடுங்க, LED solar street லைட்டுங்க.
okay ஓகே.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா நீச்சல் குளம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோங்க.
என்னங்க சொல்கிறீங்க? ஸ்விம்மிங் பூலா?
ஸ்விம்மிங் பூலோடு கொடுக்குறோமுங்க. ஏன் வில்லா வாங்குறவங்க எல்லாம் கட்டி தருவாங்க, நாங்கள் பிளாட் வாங்கினாலும் ஸ்விம்மிங் பூல் கட்டி தரோமுங்க.
ஏங்க ஓகே, ஏங்க இங்கே பாருங்க, அவர் சொல்கிற விஷயம் எனக்கே ஷாக் ஆயிருச்சுங்க. அதாவது ஸ்விம்மிங் பூலோட பார்த்தீங்கன்னா வந்து யாருங்க கொடுப்பா? உங்களுக்காக நல்ல நீச்சல் குளத்துலேயே நல்லா ஜில்லுன்னு குளிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்க்கோட ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ப்ளே ஏரியா கொடுப்பாங்க. இவங்க பண்ண நல்ல விஷயம் என்னன்னா, ஸோ ஒரு பிளாட்டை பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸோட ப்ளே ஏரியாவே மாற்றிட்டாங்க. ஆர்ச்சை ஒட்டினாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிட்ஸோட ப்ளே ஏரியா வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் குடி வர்றீங்க, ஒரு கம்யூனிட்டியாக இருக்கும்போது தாராளமாக யார் வேணால் வந்து உங்களுடைய குழந்தைகளை கூட்டு போய் விளாட்லாம். ஸோ இங்கே வந்து பார்க் எத்தனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. எத்தனைங்க விதை கொடுக்குறீங்க?
மூணு பார்க் கொடுத்துருக்குங்க. ஒரு கிட்ஸ் ஏரியாவுக்கு, அதுபோல் அடல்ட்டுக்கு ரெண்டு பார்க் கொடுத்துருக்கு.
ஓகே,
அந்த பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஜிம்மும் கட்டி தரோமுங்க.
ஜிம்முங்களா?
ஜிம்மு எக்ஸ்ட்ரா கட்டித்தரோம்.
பா,
ஸ்விம்மிங் பூல் தனி இடம் ஒதுக்கியிருக்கோம். ஸ்விம்மிங் பூலு தனியாக கட்டித்தரோம்.
ஓகே. ஸோ சூப்பரான விஷயம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணுறீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி முப்பத்தி மூணு அடியில் தார் ரோடுங்க.
Okay
solar L E D street light கொடுக்குறோமுங்க.
Okay okay ஓகேங்க.
இது போக பார்த்தீங்கன்னா பார்க் வந்து மூணு விதமான பார்க் கொடுக்குறோம்.
ஓகே.
ஜிம்மு கொடுக்குறோம். இது போக வந்து கன்வென்ஷன் ஹால் கட்டி தரோமுங்க.
ம் ம் ஓகே ஓகே
ஒரு மினி ஒரு மினி ஃபங்க்ஷன் நீங்கள் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய கன்வென்ஷன் ஹால் சைட்லேயே கட்டி தரோமுங்க.
okay ஓகே ஓகே.
இது போக சைட் வந்து அமைஞ்சிருக்க பகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவே ஒட்டியே வந்துருங்க.
ம் ம் ம்
இருபத்தி நாலு மணி போக்குவரத்து வசதி கொண்ட ப்ராஜெக்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
நம்ம சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள், Oxford matric higher secondary school school பக்கத்துலேயே உங்களுக்கு வந்துடும்.
ஆ
L and T Kaveri drinking water line ப்ரைவேட்டாக நாங்கள் எடுத்துருக்கோமுங்க. government water line தனியாக கொடுத்துருக்காங்க.
Okay okay ஓகே.
நாங்கள் ப்ரைவேட்டாக பார்த்தீங்கன்னா L and T drinking water line தனியாக நாங்கள் வந்து செலவு பண்ணி உள்ள எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துருக்கோமுங்க. எல்லா சைடுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் வச்சு சொட்டு நீர் பாசனம் நாங்களே மெயின்டைன் பண்ணி தந்துட்டுருக்குறோமுங்க.
சூப்பருங்க ஜி. ம் Okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா மரம் பெருசாக வளர வரைக்கும் கம்ப்ளீட் நாங்களே மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவோங்க.
சூப்பருங்க ஜி. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு இபி லைன் உள்ளே வந்துருச்சுங்க.
உள்ளே ஏற்கனவே ஈப்லைன் கொண்டு வந்துங்க.
ஓகே
இப்போ ஏழு வீடு கட்டினால ஒரு வீடு வந்து பண்ணால் வீடு கட்டி குடியே வந்துட்டாங்க.
ஓகே. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆர்ச் கொடுத்துருக்காங்க.
நாலு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோமுங்க Main ரோட்லேருந்து.
Okay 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 okay. So கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலு என்ட்ரன்ஸும் வந்து இருக்குங்க. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸும் வந்து உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட்லேயே சிசிடிவி கேமரா வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ யார் வர்றா போகிறா அப்படின்றத உங்களுக்கு சிசிடிவி கேமராலேயே உங்களுக்கு ரெக்கார்டும் ஆயிடுதுங்க. ஸோ பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த வீடை வந்து உள்ளே போய் செக் பண்ணி பார்க்கலாங்களா? ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சிடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க சார், பார்க்கலாம். தாராளமாக காமிச்சிடலாங்க.
பின்னாடி பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு இருக்குது. ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்குது. இந்த வீடு, ஸோ அந்த வீடு, ரெண்டு வீடு வந்து நம்ம இங்கே தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இந்த வீடை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் டென் பர்சன்டேஜ் சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் இருக்குங்க.
ஸோ பெரிய விஷயம் என்னென்னா இந்த இடத்தோட அளவு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. மூன்றரை சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இடம் வந்து சுற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ பில்டப் ஏரியாவே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பெரிய இடமா வந்து கொடுத்துருக்காங்க. வீடு கட்டியிருக்க இடமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருங்க?
மூன்று சென்ட் முப்பது அடிக்கு ஐம்பது அடி கொண்ட பிளாட்டுங்க.
ஆ ஓகே ஓகே.
மூன்றரை சென்ட்டு வீடே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க.
வீடு கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க,
எலிவேஷன்லேருந்து எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. பார்க்குறதுக்கு அந்த ஃப்ரெஞ்சு வீடு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லா ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் பில்டிங் கட்டி தந்திருக்கோங்க.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது. கலரும் நல்லா தீம் கலர் நல்லா கொடுத்துருக்கீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு கார் நிப்பாட்டலாம். இனோவா காரே வந்து ரெண்டு கார் நிப்பாட்டலாம். அவ்வளோ பெரிய லென்த்தான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தனியாக இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, சின்ன கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க இந்த சைடில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கார் போகிற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இபி லைனில் இந்த வீட்டுக்கு வந்து கனெக்ஷன் ரெடியாக இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக் பிட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ளே பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. ஸோ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டேங்க் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கெப்பாசிட்டிங்க?
மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி வாட்டர் டேங்க் கொடுத்துருக்குங்க.
மூவாயிரம் லிட்ரு. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்பேஸ் பாருங்கள். மூணு கார், நான் கூட ரெண்டு கார் தான் சொன்னேன், மூணு கார் நிப்பாட்டலாம் போல. அவ்வளோ பெரிய இடமா இருக்குங்க. நல்ல பெரிய இடமா வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க வீட்டை சுற்றி. ஸோ காம்பவுண்டுமே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் காம்பவுண்ட்லாம் கிடையாதுங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கல் வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்ல குவாலிட்டியில் எந்த வகையில் இவங்க வந்து குறைய வைக்காமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட் கொடுத்து அவங்களுக்கு அதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வராமல் வெளியே போகிற மாதிரி நல்லா நீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ப பாத்ரூம் கட்டுறாங்க, தனியாக கொடுத்துருக்கீங்க.
எக்ஸ்டர்னல் டைல் தனியாக கொடுத்துருக்குங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது, எக்ஸ்டர்னல் டைல் தனியாக கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. ஸோ வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இங்கே வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஊஞ்சல் போட்டு கூட அழகாக உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம் போல். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது.
Original teak door with frame
டீக்கு இங்கே பாருங்கள். ஸோ டீக் டோர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளாஸ் வந்து பெரிய கிளாஸாக வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வாங்க, இதுக்கப்புறம் தான் பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து சூப்பரான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் கலரே பார்த்தீங்கன்னா வந்து தலை சீவலாம் போல், அந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது. ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுவும் டீக்குங்களா?
எல்லாமே டீக்குங்க.
தேக்கில் தாங்க கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்க எல்லாமே தேக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ ஹாலுமே நல்லா தாராளமாக பெரிய ஹாலாக வந்து இருக்குது. இந்த சைடு வந்துட்டு உங்களுக்கு பெட்ரூம் இருக்குது. இங்கே வாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அடிஷ்னல் பெட்ரூமுங்களா?
ஆமாங்க,
இது அடிஷ்னல் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் அந்த சைடு இருக்குது. ஸோ இங்கே ஒர்க் போயிட்டு இருக்கனால பொருளுங்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இது வந்து வீட்டு ஓகே, இந்த வீடு வந்து ஓகே அப்படின்ட்டிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் குடி வந்துடலாம். இங்கே வந்து உங்களுக்கு டைனிங் பிளேஸ் இருக்குது. ஸோ இங்கேயுமே உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு வந்து உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஃபுல்லாக லாஃப்ட் வந்து இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிரானைட் கொடுத்துருக்காங்க. இங்கே நல்ல குவாலிட்டியான கிரானைட்டில் வந்து கொடுத்து, ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் விண்டோ மோக்கொண்டு உங்களுக்கு டீக்கில் தான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்களா கிச்சனில் எவ்வளோ ஹைட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. உங்களுக்கு அம்யூனிட்டிஸில் எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து குறையே இல்லாத அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. இங்கே பாருங்கள்.
நல்ல பெரிய பெட்ரூம். நீங்கள் கட்டில் சென்டரில் போட்டிங்கன்னா கூட வந்து சைடில் ஸ்பேஸ் இருக்கும், ஃப்ரண்ட்டில் ஸ்பேஸ் இருக்கும். எவ்வளோ பெரிய உங்களுக்கு ரூம்னு பார்த்தீங்களா? நல்ல தாராளமான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் உங்களுக்கு டீ கோட்டில் வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த வீட்டை நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் பக்கத்தில் இருக்க வீடும் வந்து உங்களுக்கு இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் போட்டு பக்காவை வந்து வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளோ வருதுங்க?
முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்ங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இனிஷியல் அமௌண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டோக்கனாக போடுறீங்க அப்படின்னா பத்தாயிரரூவா இருந்தால் போதும். இனிஷியல் அமௌண்ட்டாக இருந்தால் ஒரு லட்ச ரூபா வந்து நீங்கள் கொடுத்து பேலன்ஸ் வந்து இங்கே தாராளமாக லோன் போட்டுக்கலாம். உங்கள் சிவிலை பொறுத்து மைன்யூட்டாக வந்து சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ அப்படியே பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறவாங்க. இன்னொரு டூ பிஹெச்லேயே பார்த்தீங்கன்னா வந்து கார்னர் பிளாட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து நாலு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறதுக்கே பெரிய வில்லா சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இவங்ககிட்ட பிடிச்சது இந்த கலரும் அந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கே ஃப்ரெஞ்சு வீடு மாதிரியே இருக்குது. ஸோ இந்த வீட்டை எப்படி பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஸோ இந்த வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் அங்கே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு இனோவா ஒரு சின்ன கார் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிக்கலாம். பட் இந்த வீட்டில் என்னென்னா பில்டப் ஏரியா வந்து பெருசாக பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டை விட இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே எல்லாமே ஸ்பேசியஸாக இன்னும் நல்லா பெருசாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வெளியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ப் இருக்குது. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே போகணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். பில்லர் போட்டு தான் கட்டிருக்கீங்க. எல்லா வீடுமே பில்லர் போட்டிருக்கீங்க.
எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கோங்க.
ஸோ எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே டாப் கிரேட் குவாலிட்டிங்க.
ஓகே, வாரண்டியே கொடுத்துர்லாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாரண்டி கொடுக்கலாமுங்க.
ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே பில்லர் போட்டு பக்காவாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்குமே சுற்றி வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கிங்க்குமே உங்களுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்து, ஸோ இங்கே எலிவேஷன் டைல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், குவாலிட்டியில் எந்த வகையிலையும் வந்து காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பக்காவாக பண்ணியிருக்காங்க. சேம் தேக்கு கதவு தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வீட்டுக்குமே தேக்கு கதவு தாங்களா?
எல்லா வீடுக்கும் தேக்கதவுங்க.
இப்போ நம்ம ஒன் பிஹெச் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொன்னோம். அதுக்கு தேக்கு கதவு தான் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க, அதுக்கு தேக்கதவு தான்.
அதுக்கு தேக்கு கதவு தான். நம்ம கம்மியாக கொடுக்குறோம்னு சொல்லி அதுக்கு எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை.
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடைக்காதுங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ இருக்க எல்லா ப்ராடக்ட் வந்து பிராண்டட் ப்ராடக்ட்ஸுங்க.
Okay
டைல்ஸ் முதற்கொண்டு பாருங்கள், எல்லாம் பிராண்டட்.
okay okay
இப்போ டைலோடைய ஃபிட் காசு நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே தான் நாங்கள் வாங்கி போட்டுக்கிறோங்க.
okay okay high குவாலிட்டியாக தான் வாங்கியிருக்கீங்க.
அப்புறம் ஹை குவாலிட்டி தான் வாங்கி போடுறோம். இதில் தேக்கு வுட்டு ஃப்ரேமு, தேக்கு டோரு.
ஓகே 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 ஓகே
இது போக வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெக்ரா ஜிஎம் அந்த மாதிரி குவாலிட்டியான சுவிட்சஸும் ஒயர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஒயர்ஸ் தான் வாங்கி போட்டிருக்கிறோம்.
ம் ஓகே உள்ளே இருக்கு. ஓகே ஓகே நல்லா ஹெவியான ஒயர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டை அப்படியே பார்த்துடலாம் வாங்க. ஸோ உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா வந்து இது ஹாலா இல்லை மாலான்னு சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த மாதிரி வந்து தாராளமாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா வந்து குழந்தைங்க ஓடி ஆடி விளாட்லாம் போல. அவ்வளோ பெரிய வந்து ஹாலாக வந்து கொடுத்துருக்காங்க.
பதினாறுக்கு பதினாறு பெரிய ஹாலுங்க.
பெரிய ஹாலுங்க, நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டாவது எல்லாமே பட்டி பார்த்துருக்கீங்க.
எல்லாமே கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்துருக்குங்க.
பட்டி பார்த்து அதான் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. ஒரு தாஜ்மஹால் மாதிரி பளபளன்னு இருக்குது.
கண்டிப்பாங்க. குவாலிட்டியான ஒரு இன்ஜினியர் வச்சு அழகாக கட்டிகிட்டு இருக்கிறோமுங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாதுங்க.
Okay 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 ஓகே ஸோ அப்படியே இந்த சைடு வந்து அடிஷ்னல் பெட்ரூமை பார்த்துடலாம். இது வந்து அடிஷ்னல் பெட்ரூமுங்க. ஸோ யாராவது கெஸ்ட் வர்றாங்க இல்லை சில்ட்ரன்ஸ் வந்து தூங்குற மாதிரி இருந்தாலும் அடிஷ்னல் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். லாஃப்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து தேக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால்லையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு விண்டோ கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டைலே வந்து வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரெஞ்சு விண்டோ. ஸோ அப்படியே வாங்க. ஸோ இந்த சைடு வந்து பூஜாக்குன்னு ஒரு செக்ஷன் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் பூஜாக்குன்னு ஒரு செக்ஷன் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்தோடனே மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு வந்து இங்கேயே வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். ஸோ டைனிங்க்கு இங்கேயே வந்து ஸ்பேஸ் இருக்கிறதுனால வந்து தாராளமாக வந்து இங்கே சாப்பிட்றவங்க இங்கே டைனிங் போட்டு அழகாக இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஹாலுக்கு போக தேவையா இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு விண்டோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக ஸ்பேசியஸாக வந்து பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க வீடு. சரிங்களா? ஸோ இங்கே வாங்க, மாஸ்டர் பெட்ரூமையே காமிச்சிடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூமு இங்கே பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம். இதெல்லாமே வந்து ஃபைனல் ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. டக் டக் டக்குன்னு முடிச்சிருவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே நம்ம திரும்பியும் சொல்லிடுறோம், ஒன் பிஹெச் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து டூ பிஹெச் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வீடுகள் வந்து இங்கே அவைலபிள் இருக்குங்க. மொத்தம் ஏழு வீடு வந்து இங்கே இருக்குது. இப்போ உடனே குடி வரலாம். பத்தாயிரம் ரூபா இருந்தால் தாராளமாக உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் சிபிலை பார்த்து தாராளமாக லோன் போட்டுக்கலாம். ஒரு லட்ச ரூபா இருந்தால் பேலன்ஸை வந்து லோனே வந்து இவங்க போட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி லொக்கேஷன் எங்கன்னு சொல்லி கேட்டுடலாம். ஸோ லொக்கேஷன் எங்கே இருக்குங்க?
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற மெயின் நேஷனல் ஹைவே மேலே இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க.
ஓகே ஓகே,
எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க.
பெதப்பம்பட்டி.
பெதப்பம்பட்டி.
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டின்றது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வந்துடும். இப்போ வந்து நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். உடுமலைப்பேட்டையிலேருந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இந்த சைட்டுக்கு வந்து வந்துடலாம். பெதப்பம்பட்டின்ற ஊரில் தான் இந்த சைட்டே வந்து இருக்குது. சரிங்களா?
இருக்குங்க.
நேஷ்னல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எட்டி பார்க்குற தூரத்துலேயே வந்து நம்மளுடைய சைட்டு வந்து இருக்குங்க. ஸோ நியர்பை வந்து ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் இருக்குது. அதோட டீட்டெயிலாம் கேட்டுடலாம். என்னென்ன காலேஜஸ் ஸ்கூல்ஸஸ் இருக்குங்க?
பக்கத்தில் வந்து Oxford matric higher secondary school ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குங்க.
ம் ஓகே
இது போக வந்து பார்த்தீங்கன்னா என்வி பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது.
ஓகே
அதே என்வியோட மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது.
ஓகே.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுங்க, ரிசர்ச் சென்டர் அண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ம் ம் ஓகே. பெதப்பம்பட்டின்றது நல்ல ஒரு ஜங்ஷனுங்கல்ல இது.
பெதப்பம்பட்டிங்கிறது நம்ம பெரிய ஒரு ஜங்ஷன் தானுங்க. அதாவது வந்து பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய மெயினான ஜங்ஷனுங்க.
ஓகே ஓகே, மெயின் ஜங்ஷனாக வந்து இருக்குது.
ஆமாங்க. நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பத்தே கிலோமீட்டருங்க.
ஓகே ஓகே,
குடிமங்கலம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பத்து கிலோமீட்டர். ரெண்டு சென்டரில் நம்மளோட ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குங்க.
ப்ராஜெக்ட்டு இருக்குங்க. நம்மளுடைய ஃபாலோவருக்காக என்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க?
சார் ஆக்சுவலாக நம்ம ப்ராஜெக்ட்டுக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
முதல் புக் பண்ணக்கூடிய, அது ஆக்சுவலாக மொத்தம் முந்நூற்றம்பது சைட்டு, முதல் புக் பண்ணக்கூடிய முதல் ஐம்பது பேர்த்துக்கு மட்டும் நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம், பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே, சூப்பருஞ்சி.
அது போக Tamil Vlogger மூலிமா வீ வீடியோ பார்த்துட்டு வந்து புக் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டு காயின் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறோமுங்க.
ஆ ம் ம் ஓகே. ரெண்டு கிராமில் கோல்டு காயின்.
ரெண்டு கிராம் கோல்டு காயின் கொடுக்குறோமுங்க.
ஓகே, இங்கே பாருங்கள், அதாவது கால் பவுன் கிட்ட வந்து கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக கால் பவுன் கொடுக்குறோமுங்க.
ஏன்னா நகை விற்கிற விலைக்கு வந்து நகையும் கொடுக்குறீங்க, இடம் விற்கிற விலைக்கு இடமும் இவ்வளோ ரேட்டு கம்மியாக வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெடி டு மூவ்ல வீடு உடனே வந்து குடி வர்ற மாதிரி இருக்குது. இப்போல்லாம் வந்து ஒரு இடம் வாங்கி அதை வந்து வீடு கட்டி குடி வர்றதுக்குள்ளே ஒரு வழியாயிருது. கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பாருன்ற மாதிரி வந்து பெரிய டாஸ்க்காக வந்து இருக்குது. நீங்கள் அந்த டாஸ்க்குள்ளெல்லாம் வந்து போய் தலையை கெடுத்துக்க வேணாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்கன்னா வந்து ஏழு வீடு வந்து கட்டி வச்சுருக்காங்க. உடனே வந்து குடி வந்துடலாம். உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. சீக்கிரமாக வர்றவங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ அந்த வீடை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக வர்றவங்களுக்கு மீதி ரெண்டு வீடு இருக்கும், இல்லை ஒரு வீடு தான் இருக்கும். அந்த வீடு தான் நீங்கள் வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அந்த வீடும் போயிடுச்சு அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணதை தயாராக இருக்கோமுங்க.
சரிங்களா? One B H, two B H, three பிஹெச்னு சொல்லி உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒன்றரை சென்ட்டில் இங்கே பிளாட் வந்து இருக்குது. மூன்றரை சென்ட் நாலு சென்ட் வரைக்கும் உங்களுக்கு பிளாட் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. கார்னர் பிளாட்டெல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. நீங்கள் யாராவது கார்னர் பிளாட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ப்ராஜெக்ட்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து உங்களுக்கு நேஷனல் ஹைவே இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? அப்படின்றப்போ அது எப்போ வேணால் வந்து உங்களுக்கு ரோடு விரிவாக்கம் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். சரிங்களா? நியர்பை ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே இருக்குன்றப்போ வந்து தாராளமாக நீங்கள் வந்து வரலாங்க. அதேமாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்களுக்கு கூட வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ்ன்னு சொல்லி, ஏன்னா வந்து நல்ல ஒரு அமைதியாக இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் தான் உங்கள் வேலை இருக்கும் அப்படின்றப்ப வந்து தாராளமாக நீங்கள் வந்து குடி வரலாம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் திரும்பியும் அம்யூனிட்டிஸ் வந்து சொல்கிறேன். ஸோ ஸ்விம்மிங் பூலோட நாற்பது அடி, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடின்னு சொல்லி நல்ல ஒய்டான ரோடு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ஸ்ட்ரீட் லைட்டு சைட்டுக்குள்ளே மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ஹெச் மெயின் ரோட்லேருந்து சைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஈவினிங் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக எரியிற மாதிரி சோலார் லைட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்க மரங்கள் எல்லாமே மகிழம் மரம். ஈவினிங் ஆறு மணி ஆனாலே அதுலேருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. அந்த டேங்க்ல இருந்து ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் லைனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து திருமூர்த்தி அணையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து என்ஹெச்லேருந்து தனியாக வந்து உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிசிடிவி சர்வேலன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஆர்ச் கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா டெவலப் பண்ணி உங்களுக்கு கிட்ஸ் ப்ளே ஏரியா வந்து இருக்குது. ரெண்டு பார்க்கும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா வாக்கிங் போகிற மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அமைதியான சூழ்நிலையில சுற்றி வந்து உங்களுக்கு காம்பவுண்டு கொடுத்து நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக நல்ல கேட்டட் கம்யூனிட்டியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சைட்டோட பேரை வந்து ஃபைனலாக சொல்லிடுங்க.
வேலவன் கார்டனுங்க. மருதம் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு வேலவன் கார்டன் வந்து சைட்டோடைய பேருங்க.
ஓகே ஓகே, மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. முந்நூற்றம்பது பிளாட் இருக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக சோல்ட் ஆயிரும் நம்ம வீடியோ போட்டாலே. ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரெடி டு மூவ்லையும் வீடு இருக்குது. சரிங்களா? ஸோ டிஸ்பிளே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுறதுங்க. ஸோ என்னோட பண்ணுங்க Tamil Vlogger. பாய்.